இல்லையா? சமயக்குறவர்கள் இருக்காங்க, சந்தான குறவர்கள் இருக்காங்க. சமயக்குறவர்கள்ங்கிறது யாரெல்லாம்?
ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர்.
சரி, அவங்கெல்லாம் நமக்கு குருங்கிறதுனால பேரை மட்டும் சொல்லாம பின்னால் என்ன சேர்க்கணும்? சுவாமிகள்னு சேர்த்தணும். திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான்.
பெருமான், மாணிக்க
சரியா? 4 பேரும் அவங்க வந்து நமக்கு சமயக்குறவர்கள்னு சொல்கிறோம். அவங்க நமக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காங்க. அவங்க எந்த கோலத்தில் இருப்பாங்க கோயிலில்?
நின்ற
அதுக்கு பக்கத்துலேயே 4 பேர் இருப்பாங்க. அவங்க யாரு? அவங்க எந்த கோலத்தில் இருக்காங்க? அமர்ந்த கோலம். ஏன் அவங்க நிற்கிறாங்க? ஏன் நின்ற கோலம்? ஏன் அமர்ந்த கோலம்?
அவங்க குருக்கள்,
சுவாமி
கொஞ்சம் நல்லா சொல்லுங்க, எனக்கு கேட்கவே மாட்டேங்குது.
அவங்க ஒவ்வொரு கோயிலுக்கா சாமி முன்னால போய் பதிகம் பாடி அப்படியே இருந்தாங்க.
வழிபட்டு அற்புதங்கள் நிகழ்த்தி இல்லையா, எல்லாத்துக்கும் ஆற்றுப்படுத்துகிறாங்க.
நிகழ்த்தி
போய் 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 சொன்னாங்க. அதனால அவங்க நின்ற கோலம். இவங்க ஏன் அமர்ந்த கோலம்? அப்போ இவங்களும் அதே மாதிரியே இருந்துக்கலாமே, ஏன் இவங்க அமர்ந்த கோலம்?
இவங்க சித்தாந்தத்தை வளர்த்தாங்க,
வேதம் கற்பித்த
உபதேசங்கள்
நூல்
ஞான உபதேசம் பெற்றவர்கள், ஞான உபதேசம் செய்தவர்கள்.
அவங்க யார்கிட்ட உபதேசம் பெற்றிருக்காங்க? அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடியவங்க
சுவாமி
சுவாமிகிட்ட டைரக்டா உபதேசம் பெற்றாங்களா?
நந்தியப்பர், நந்தி தேவர் மூலம்
என்னம்மா? இப்போ முதல்ல சிவபெருமானிடம் உபதேசம் பெற்றவர்கள் யார்? முதல்ல அது என்ன பரம்பரை? அப்ப நீங்க இப்ப எல்லாரும் எந்த பரம்பரை?
கைலாய பரம்பரை ஆயிட்டோம், ஆக்கிட்டீங்க.
இங்க சேர்ந்ததுனால எந்த பரம்பரையும் ஆயாச்சு? சரி, அந்த வாழ்த்து பாட்டு இருக்கு இல்லையா, அதை பார்க்கணும். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி. சிவஞான போதம்ங்கிறது மெய்கண்ட தேவநாயனார் நமக்கு காட்டின வழி. நெறினா வழிதான். அப்படி அறிமுகம் பண்ணிட்டு போயிருங்கம்மா. பேர் சொல்லிட்டு போயிருங்க. உங்க பேரை சொல்லிட்டு வகுப்பை பார்த்து.
கணேஸ்வரி.
என் பேர் கணேஸ்வரி, நான் பழைய மாணவர் தான்.
நடுவில் ஒரு சேர் இருக்கு. அப்புறம் என்ன வந்திருக்கு? நெறினா வழி. சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணெய் வெண்ணெய்ங்கிறது என்னது?
திருவெண்ணெய்
திருவெண்ணெய் நல்லூர். வெண்ணெய் பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர். மெய்கண்டான்ங்கிறது தான் யாரு? அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடிய சந்தான குறவரில் இருக்கக்கூடிய முதல் குரு மெய்கண்ட தேவநாயனார். சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவார் இல்லையா? ஞானத்துல எத்தனை ஞானம் இருக்கு?
அஞ்ஞானம்.
அஞ்ஞானம்னா என்னது? மெய்ஞானம்னா என்னது?
அஞ்ஞானம்னா
அஞ்ஞானம்னா அறியாமை, மெய்ஞானம்னா முழுமையா இறைவன்னா யாரு, நாம யாரு, நமக்கும் இறைவனுக்கும் உடையில என்ன தடை இருக்கு, அந்த தடையில இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றோம்.
உணர்ந்து
சரியா? அதனால மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில், அதான் நல்ல சோலைகள்லாம் இருக்கு, அதுல குயில் இருக்கு. அந்த ஊருக்கு பேர் என்னது? திருவாவடுதுறை. நீங்கள்லாம் எந்த ஊர்ல உள்ள அதாவது எப்படி சொல்லலாம் உங்களுக்கு, நீங்க எந்த மடத்தோட மாணவர்கள்?
திருவாவடுதுறை.
திருவாவடுதுறை வாழ் குரு நமச்சிவாய தேவன். அங்க கருவறையில் இப்ப யாரெல்லாம் வந்தீங்க கை தூக்குங்க பார்ப்போம்.
சூப்பரா இருக்கு.
அப்படியே கைலாயத்துல இருந்த மாதிரியே இருந்துச்சா?
பார்க்கல, கைலாயத்துல இருந்த மாதிரியே இருந்ததுமா.
இங்க இருந்தா, வீட்டுல இருந்தா அந்த உணர்வு நிச்சயமா வராது. இந்த பட்டம் வாங்கும் பொருட்டாவது பரீட்சை எழுதுனவங்க எழுதாதவங்க யாரா இருந்தாலும் அப்படியே அந்த இதுல ஜாயிண்ட் ஆகி வந்துட்டோம்னா கொஞ்ச நேரமாவது ஒரு கைலாயத்துல இருந்த ஒரு உணர்வு வந்து நமக்கு அன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பா அந்த இடத்துக்கு போனாலே கைலாயத்துல இருந்தது, கண்டிப்பா இருந்தது.
அதுல அகஸ்மாத்தா இப்ப நம்ம போகும்போதெல்லாம் அந்த பொற்கிளி கொடுக்கக்கூடிய விழா நடக்கக்கூடிய நாளும் நம்ம போற நாளும் நல்லா இருக்கும்.
10 நாளும் கொடுத்தாங்க.
அந்த உற்சவம்லாம் நடக்கும். சன்னிதானம் கையால் காயின்லாம் வாங்கிட்டு வந்தோம். சரி, ஆக குரு நமச்சிவாய தேவங்கிறது நமச்சிவாய மூர்த்திகள், குரு முதல்வர். சரியா? சைலாதி மரபு, அது என்ன சைலாதி மரபு? திருநந்தி தேவர். அது யாரு திருநந்தி தேவர்? எங்க இருக்காரு? கோயிலுக்கு போனா திருநந்தி தேவர் எங்க இருப்பாரு? அப்ப பிரதோஷம் நடக்க அவரு? சரி, அப்போ நம்ம நந்தின்னு சொல்றது யாரை சொல்றோம்? திருநந்தி தேவர் அல்லது அதிகார நந்தின்னு சொல்லுவோம். எங்க இருப்பாரு? அவரோட துணைவியார் பேரு? சுயசாதேவின்னு சொல்லிக்கலாம், வாயில உச்சரிக்கிற மாதிரி. சரியா? சரி. அப்ப சுவாமிகிட்ட நேரடி உபதேசம் பெற்றது யாரு? திருநந்தி தேவர். சரியா? நந்தியம் பெருமாள். அதைத்தான் சைலாதி மரபுன்னு சொல்லியிருக்காங்க. சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதம். இந்த பாட்டு எந்த நூல்ல இருக்கு?
காஞ்சிபுரம்.
காஞ்சி புராணம். யார் அருளி செய்தது? மாதவ சிவஞான சுவாமிகளோட ஊர் எது? விக்ரமசிங்கபுரம். சிவஞான சுவாமிகள் நமக்கு யாரு? குலதெய்வம். நம்ம வீட்டுக்கு குலதெய்வங்கிறது வேற. சரியா? பெண்கள்லாம் கல்யாணம் ஆகி கணவர் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா கணவர் வீட்டு அதுதான் கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இந்த குலதெய்வம் உடம்புக்கு. அப்போ அந்த உயிருக்கு குலதெய்வம் யாரு? சிவஞான சுவாமிகள். அவங்க எத்தனை நூல்கள் அருளி செய்திருக்காங்க? 28ங்கும் போது வேற என்ன ஞாபகத்துக்கு வரணும்? ஆகமங்கள். 28 ஆகமங்களை நமக்கு தந்தது யாரு? சுவாமி. ஆகமங்கள் என்ன சொல்லுது நமக்கு?
சிவாகமங்கள் சித்தாந்தமாகும். அதில் உள்ள ஞான பாதம் இருக்கு இல்லையா, அதைத்தான் இப்போ நம்ம பாடமாக படிக்கும். பாருங்க, அப்போ கைலாயத்தில் எல்லாரும் கேட்ட உபதேசத்தை நம்ம சௌரியமாக எழுந்திரிச்சு வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டு சௌரியமாக இங்கே வந்து சேர் போட்டு உட்காந்து இல்லையா, அதனால் நல்லா கேட்டு ஊடையில் வேறு டயர்டாகக்கூடாது, டீ பிரேக் வேறு, அப்புறம் மத்தியானம் லஞ்சு எல்லாம் முடிச்சிட்டு சௌரியமாக நம்ம வந்து பேர் சொல்லிகிட்டே உள்ள போயிருங்க புது மாணவர்களுக்காக.
நம்ம கேட்கல, இந்த சேர்ல உட்காந்துட்டு நல்லா எல்லா வேலையும் முடிச்சுட்டு டீ பிரேக்கு வடையை சாப்பிட்டுட்டு ஆமா.
லதா. சரி, ஆக அந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சைவ சித்தாந்தம் அதானே நம்ம சொல்கிறோம். சைவம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? சைவம்னா சிவமா?
சிவபெருமானை தலைமையாக கொண்ட மதம்.
சரி. சிவபெருமான் கூட தொடர்பு இருக்கக்கூடிய சமயத்துக்கு என்ன பேரு?
சமயம் சைவம்.
சைவம். சரியா? சிவம்ங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்?
மங்களம்.
மங்களம், வேற நன்மை. யார் சொன்னது? மகாலட்சுமி. ரெண்டு பேருக்கு ஒரு கரவொலி. சரி, சமயம் அப்படின்னா என்னது? பக்குவப்படுத்துறது, சமைத்தல். வீட்டில் எல்லாத்தையும் சமைச்சாதானே அது வெறும் துவரம் பருப்பையும் கொஞ்சம் அரிசியும் நான் ரெண்டு முருங்கைக்காயும் வச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட முடியுமா?
அது சாப்பிடணும்.
அதை நறுக்கி அவிச்சு ஜாமான் போட்டு சமைச்சா தானே சாப்பிட முடியுது. அது பக்குவப்படுதா? அதை மாதிரி நம்மை ஆன்மாவை பக்குவப்படுத்துவது எது?
சமயம்.
சமயம். சரி, அந்த இப்போ சிவபெருமான் கூட தொடர்பு உள்ளது எந்த உயிர்கள்? எல்லா உயிர்களும். ஆனால் எல்லா உயிர்களும் அதை என்ன செய்யறது கிடையாது, உணர்றது கிடையாது. ஏன்? ஐந்தறிவு வரைக்கும் அதெல்லாம் தேவை கிடையாது இல்லையா? ஆனால் அதுலேயும் பக்குவ ஆன்மா இருக்குது. ஒரு அறிவு ஜீவராசியான தாவர வர்க்கங்கள் வழிபட்ட தலங்கள்லாம் இருக்குது. ஒரு அறிவு ஜீவராசி ஒன்று முக்திக்கு போச்சே, எது? எந்த ஊரில்? தில்லையில். எந்த இடத்துல? கொற்றவன்குடி. யார் மூலம்? யார் அந்த உமாபதி சிவாச்சாரியார்? சந்தான குறவர்களில் நான்காம் அவர், அமர்ந்த கோலத்தில் இருக்கக்கூடியவர். வேற என்ன அடையாளம்? 8 நூல்களை தந்திருக்கார். வேற என்ன அடையாளம் அவருக்கு? தில்லை வாழ் அந்தணர். தில்லை வாழ் அந்தணர்னா யாரு?
சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் கோயிலில் பூஜை பண்ணுறவங்களுக்கு என்ன பேர்? மற்ற கோயிலெல்லாம் சிவாச்சாரியார், சிதம்பரத்தில் இருக்கவங்களுக்கு என்ன பேர்? தீட்சிதர்கள். அவங்கள தான் தில்லைவாழ் அந்தணர்கள். இப்படி அவங்க தொட்டு 9 தொகையடியார் 63 தனியடியாரை நம்ம கும்பிடணுங்கிறதுக்காகவே பூமிக்கு அனுப்பப்பட்டவர் தான் யார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் தந்த நூல் எந்த நூல்?
திருத்தொண்டர்
திருத்தொண்ட தொகை. அந்த திருத்தொண்ட தொகையை எப்போ பாடணும்? சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் தினம் படிக்கணும். நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே படிக்கணும்னு நியமம் வைப்பீங்களோ, இல்லை காலை வேலையை முடிச்சுட்டு படிப்பேன்னு வைப்பீங்களோ, இல்லை மாலையில் விளக்கேற்றிட்டு படிப்பேன்னு நினைப்பீங்களோ, எதுனாலும் சாய்ஸ் உங்களுக்கு. ஆனால் கண்டிப்பாக ராத்திரி படுக்கிறதுக்குள்ளே என்ன செஞ்சுருக்கணும்? தொகையை பாடாமல் படுத்தா படுத்தா தூக்கம் வராதா? படுத்தா திருத்தொண்ட தொகை பாடாமல் படுத்தா என்னது? செய்ய வேண்டியதை செய்யாட்டா பாவம். அப்ப நான் ஒரு பாவம் செய்யலைன்னு நம்ம சொல்லவே முடியாது. திருத்தொண்ட தொகை படிக்காம படுத்தோம்னா என்னது? பெரிய பாவம். சரியா? அதனால கண்டிப்பா என்ன படிச்சிருக்கணும்? சரி, அப்போ இந்த சைவ சமயம் ஆன்மாக்களை என்ன செய்து? இப்போ இதெல்லாம் படிக்கிறீங்கல்ல, இப்போ புதுசாக இப்போ படித்தவங்களும் இருக்கீங்க, புதுசாக படிக்கிறதுக்கும் வந்திருக்கீங்க. இதை படித்தா நமக்கு என்ன நடக்கு?
ஆன்மா பக்குவப்பட்டு இறைவனை அடையிற வழி செய்யுது.
ஆன்மா
வழி இருக்குது, பக்குவம் இருந்தால் தான் போக முடியும். கரெக்டு. வேற
தெளிவு கிடைக்குது. எது எது சரி, எது தவறு தெரியும்.
தெளிவு, பாவம் செய்கிறது குறையுது.
பாவம் செய்யாம குறையுது.
வேற
வினை இருக்குன்னு தெரியும்.
வினை கலைதல்.
வினை இருக்குன்னு தெரியும்.
வினைன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுது. வேற
ஆணவம் ஆணவம் அது கும்பலம் இருக்கு.
ஆணவம்னா என்னதோ? ஆணவம்னா என்னது? ஹெட்வெயிட் அப்படின்னு நம்ம உலகியல்ல நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதுவும் ஏன் அது ஆணவம் நமக்கு வந்துச்சு?
வேலம்மா அம்மா தொடக்க சொல்லுங்க.
பழைய மாணவர், அவங்க உங்க பேரை சொல்லிருங்க.
வேலம்மா
இந்த பேர்
வேலம்மாள், பழைய மாணவர். சரி, இப்போ அந்த ஆணவங்கிற ஹெட்வெயிட்டே ஏன் வருது? ஆணவத்தால.
அறியாமை.
அப்ப ஆணவம்ங்கிறது அறியாமை. தமிழ்ல சொன்னா என்னது? அறியாமை. வடமொழியில சொன்னா
ஆணவம்,
அஞ்ஞானம்.
அஞ்ஞானம்.
சரியா? சித்தாந்த பரிபாஷை என்னது? ஆணவம். சரியா? சரி, அது பாட்டுக்கு இருந்தா இருந்துட்டு போது, அது எப்ப இருந்து நம்ம கூட இருக்கு? அது முதல்ல நம்ம கூட இருக்கதே நமக்கு தெரியாது கிளாஸ்க்கு வர வரைக்கும். கிளாஸ்க்கு வந்ததுக்கப்புறம் தான் அது ஜம்முன்னு நம்ம கூட இருக்கிறதே நமக்கு புரிஞ்சிருக்கு. எப்போ இருந்து நம்ம கூட இருக்கு?
கேவல நிலை.
என்னம்மா? எல்லா பிறப்புலையும் இருக்கு. கேவல நிலைன்னா என்னது?
அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கிறது.
அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கிறது.
ஆஹா, ஒரறிவு ஜீவராசியா கூட பிறவியே எடுக்காத நிலை எந்த நிலை? கேவல நிலை. நம்ம எத்தனை வகையா பிறப்பு எடுப்போம்? எத்தனை பிறவி ஒரு ஆன்மாக்கு?
84 லட்சம்.
84 லட்சம் பிறவின்னு சொன்னது யாரு? அவரு புல்லாகி
வாய்.
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள். தாவர சங்கம், தாவரம்னா நிக்கிறது, சங்கமம்னா நடக்கிறது.
ஆமா.
ஒரு அறிவு ஜீவராசி பொதுவாக என்ன செய்யும்? நிற்கும். நம்ம ஒரு அறிவு ஜீவராசியா இருந்தோமா இல்லையா?
இருந்துட்டோம்.
அதனால வீட்டில் அடிக்கடி ஒரு திட்டு வாங்குவோம், என்னது, ஏன் இப்படி மரம் மாதிரி நிற்கிற சொல்லுவாங்களா? பழைய ஜென்ம வாசனை, நின்னே பழகி இருக்கோம், அதனால அப்படி இருக்கிறோம் நம்ம. சரிதானா? சரி, அப்புறம் 2 அறிவு ஜீவராசி, 3 அறிவு, 4 அறிவு, 5 அறிவு இல்லையா? பறவை விலங்கு எல்லாம் வந்தாச்சு. இப்போ 6 அறிவு உள்ள மனுஷன். 6 அறிவுக்கு வந்தவுடனே நம்ம கடவுளை பற்றி தெரிஞ்சுட்டோமா?
இல்ல.
அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நமக்கு தான் பகுத்தறியறதுக்கு அறிவு இருக்குல்ல. சொல்லுங்க, எதனால அறியலை? 6 அறிவு வந்த உடனே ஏன் அறியலை?
ஆணவம் மாயை
ஆணவம் தான் நம்மளோட எப்போதும் இருக்க, பிறவிக்கு வராத நிலையில இருந்து இருக்கு. முக்தியில ஆன்மா உண்டா? ஆணவம் உண்டா கிடையாதா?
உண்டு.
உண்டு. அப்ப மட்டும் எப்படி முக்தியா நீங்க அனுபவிக்கீங்க?
ஆணவம் அடிமையாயி
அது எப்படி அமைதியா ஆச்சு?
பக்தினால ஞானத்தினால
மல்லபரிபாகம் சத்.
ராமலட்சுமி.
அங்க பார்க்க சொல்லிருங்க, பழைய புது மாணவர்களுக்கு தெரியறதுக்காக. அப்படியே திரும்பிக்கோங்க. இவங்க பேர் ராமலட்சுமி. சரி, உட்காந்து போகலாம். இங்கே உட்காந்துக்கோங்க. வாங்க, உங்கள்கிட்ட கல்யாணம் சிறப்பா. எனக்கு உடம்பு முடியாதனால வர முடியல எனக்கு. அம்மா நீங்களும் பேர் சொல்லிருங்க.
பேரு சாரதா, நான் பழைய மாணவி.
சரி, இப்போ என்ன பார்த்துட்டு இருந்தோம்? மனித பிறவிக்கு வந்த உடனே நம்மளால கடவுளை பற்றி தான் தெரிஞ்சுக்கிட முடியல.
1/4 மணி நேரம் தான் ஆகுது.
அதுக்கு